இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு பச்சை பயிறு குருமா தான் செஞ்சுருக்கிறேன். இந்த குருமா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தோசை இட்லியோட கூட சேர்த்து சாப்பிடலாம். Welcome to Nellai village food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு பச்சை பயிறு குருமா தான் செய்ய போகிறோம். இந்த குருமா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிறு குருமா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். பச்சை பயிறு குருமா செய்யறதுக்கு நம்ம வந்து பச்சை பயிரை முதல்ல வறுத்துடலாம். நான் 200 கிராம் பச்சை பயிறு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை இப்போ வந்து குக்கரில் போட்டு லைட்டாக வறுத்துடலாம். பச்சை பயிரை வந்து லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். பச்சை பயிரை வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதை கழுவிட்டு நம்ம வந்து வேக வச்சிடலாம். கழுவியாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். பச்சை பயிறு வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். ஒரு 5 விசில் வச்சிடலாம். அப்போ தான் வந்து பருப்பு நல்லா வேகும். இப்போ 5 விசில் அடிச்சிருச்சு. நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கிறேன். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக பட்டை, 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், எல்லாம் பொரியட்டும். 10 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய், இதெல்லாம் கொஞ்சம் பொரியட்டும். பச்சை மிளகா பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம். 2 பெரிய வெங்காயம் எடுத்து நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தோட கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போகணும். போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. நம்ம இதில் தக்காளி சேர்த்துடலாம். 3 தக்காளி எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கும். இந்த தக்காளியை வந்து நல்லா மசிய வதங்கணும். கடாயை மூடி அடுப்பு சிம்மில் 5 நிமிஷம் வச்சிடலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கும். அடிக்கடி நடுவில் திறந்து கிளறி பார்க்கணும். தக்காளியை வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா தூள் எல்லாம் சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள். இந்த மசாலா தூளோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கிடலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மசாலா தூளோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கிடலாம். ஒரு நிமிஷம் டைம் கொடுத்து நம்ம பொறுமையாக வதக்கணும். அப்போதான் வாசனை நல்லா போகும்.
மசாலா தூளோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம பச்சை பயிறு வந்து வெந்துருச்சா இல்லையான்னு திறந்து பார்க்கலாம். பயிர் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் கரண்டியில் வந்து மசிச்சு விட்டுடலாம். கரண்டியை வச்சு மசிச்சா பயிர் வந்து நல்லா மசியணும், அந்த அளவுக்கு வெந்தா போதும். இப்போ நம்ம இதை வந்து மசாலால சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த பச்சை பயிறு மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்றா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்தாச்சு. நம்ம இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தேன், இன்னொரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். இது ரொம்ப நேரம் கொதிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம நெய் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சிருக்கேன். அது ஃபைனலாக அந்த நெய் சேர்த்திங்கன்னா கூடுதலாக இருக்கும் டேஸ்ட்டு, ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான பச்சை பயிறு குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான பச்சை பயிறு குருமா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. சப்பாத்திக்கு அது அந்த சைடிஷ் வந்து அடிச்சுக்கவே முடியாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபியும் கூட. இது நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியாக கூட செஞ்சிடலாம் அந்த ரெசிபி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye bye.